நடிகர் விஜயினுடைய கோட் படத்துக்கான ஃபர்ஸ்ட் சிங்கிள் இன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிக்கு வெளியாகும் அப்படின்னு ஒரு போஸ்டர் வந்திருக்குது. இந்த போஸ்டரை நடிகர் விஜயினுடைய ரசிகர்கள் கொண்டாடுறதையும் தாண்டி நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களும் சீமானுடைய ஆதரவாளர்களும் ரொம்பவே உற்சாகமா இதை கொண்டாடிட்டும் சோசியல் மீடியாவில் அதிகமா பகிர்ந்துகிட்டும் இருக்கிறாங்க. காரணம் இந்த போஸ்டர்ல இருக்கக்கூடிய mike சிம்பல். நடிகர் விஜய் இந்த மக்களவை தேர்தலில் போட்டியிடல அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் இருந்து தான் அரசியல்ல களம் காண போறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த நிலையில இந்த நாடாளுமன்ற தேர்தலுக்கு விஜயினுடைய ஆதரவு யாருக்கு இருக்கும் அப்படின்னு சமீப காலமாகவே பேசப்பட்டு வந்தது. இந்த நிலையில இந்த போஸ்ட்ல இருக்கக்கூடிய mike சிம்பல் விஜய் இன்டைரக்டா சீமானுக்கு தான் ஆதரவு அளிக்க போறாரு அப்படிங்கறத உணர்த்துற விதமா தான் இந்த போஸ்டர் வெளிவந்திருக்கு அப்படின்னு சோசியல் மீடியால நாம் தமிழர் கட்சியினர் ரொம்பவே வேகமா பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. சமீப காலமாகவே தமிழக வெற்றி கழகம் அப்படின்னு விஜய் ஆரம்பிச்சதுல இருந்து விஜய் அவர்களுடைய ஒவ்வொரு அசைவும் அவர் பேசக்கூடிய, எழுதக்கூடிய, சோசியல் மீடியால பதிவிடக்கூடிய ஒவ்வொரு சொற்களுக்குமான முக்கியத்துவம் அப்படிங்கிறது அதிகமாயிருக்கு. அவர் சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களும் அதிக கவனம் பெறுது, விவாத பொருளாகவும் மாறுது. இந்த சமயத்துல இந்த போஸ்ட்ல இருக்கக்கூடிய mike சிம்பலும் அதை தான் குறிக்குது. விஜய் சீமானுக்கு ஆதரவளிக்க போறாரு அப்படிங்கறது தான் சிம்பாலிக்கா சொல்றாரு அப்படின்னு சோசியல் மீடியால பேசிட்டு இருக்கிறாங்க. இப்படியான ஒரு டாக் வரும் அப்படிங்கிறது விஜய்க்கோ தமிழக வெற்றி கழகத்தில் இருக்கக்கூடிய தொண்டர்களுக்கோ தெரியாம இல்ல அங்க இருக்கக்கூடிய தலைவர்களோ இதை கவனிக்காம இருந்திருக்க மாட்டாங்க. ஏன்னா சமீப காலமாகவே விஜய் பேசுறது எல்லாமே பேசு பொருள் ஆகுது அப்படிங்கிற சமயத்துல இந்த ஒரு போஸ்டரும் அவங்க கவனிக்காம வந்திருக்காது. சோ இதற்கு பின்னாடி சீமானுக்கு ஆதரவு அளிக்கக்கூடிய எண்ணம் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு டாக்கும் சோசியல் மீடியால போய்கிட்டு இருக்கு. இது மட்டும் இல்லாம இதற்கு முன்னாடி விஜய் சீமான் குறித்து பேசின விஷயங்களையும் விஜய் குறித்து சீமான் பேசின விஷயங்களும் சோசியல் மீடியால ரொம்பவே வேகமா பரவிக்கிட்டு இருக்கு. தமிழுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் உலக தமிழர்கள் நலனுக்காகவும் யார் குரல் கொடுக்கறாங்களோ அவங்களுக்கு தான் என்னுடைய ஆதரவு இருக்கும், அவங்களோட கரம் கோர்த்து நான் பயணிப்பேன் ஃபியூச்சர்ல அப்படின்னு சொல்லியிருந்தாரு. சீமான் அவர்கள்கிட்ட இது குறித்து பேசிக்கிட்டு இருக்கேன், இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்த விதமான அறிவிப்பும் வெளியிட விரும்பல அப்படின்னு விஜய் சமீபத்துல இது குறித்து சீமான் அவர்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு, இது இன்னும் அதிகாரப்பூர்வமா எந்த விதமான முடிவும் எடுக்கல அப்படின்னு சில வருடங்களுக்கு முன்னாடி விஜய் பேசின வீடியோக்களையும் இணைத்து இந்த போஸ்டரையும் இணைத்து நாம் தமிழர் கட்சியினரும் விஜயினுடைய ரசிகர்களும் இந்த போஸ்டரை ரொம்பவே வேகமா பரப்பிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே மாதிரி தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற கட்சியையும் தன்னுடைய கொள்கையையும் விஜய் அறிவிச்சதுக்கு பிறகு சீமான் கிட்ட செய்தியாளர்கள் கேட்ட பொழுது திமுக அதிமுகவுக்கு பாதிப்பு, சீமானுக்கு தான் அதிகமான பாதிப்பு விஜய் அரசியலுக்கு வர்றதுனால அப்படின்லாம் எல்லாரும் சொல்றாங்க. ஆனா அப்படியெல்லாம் இல்ல, நானும் விஜயும் சேர்ந்து பயணிப்போம் வாய்ப்பிருந்தால் அப்படின்னு சீமான் சொன்ன விஷயங்களையும் சேர்த்து இந்த போஸ்டரோட தொடர்பு படுத்தி பேசி நாம் தமிழர் கட்சியினரும் சீமானனுடைய ஆதரவாளர்களும் சோசியல் மீடியால அதிகமா இதை பகிர்ந்துகிட்டு இருக்கிறாங்க. இதெல்லாத்தையும் தாண்டி அந்த போஸ்டரை டீகோட் பண்ணும்போது விசில் போடு அப்படின்றதும் டைரக்டா சொல்லியிருக்கிறாங்க. இன்னைக்கு சிஎஸ்கே வர்சஸ் மும்பை மேட்சும் நடக்கவிருக்கிறதுனால கிரிக்கெட் ரசிகர்களும் இதை மிகப்பெரிய அளவுல கொண்டாடிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏற்கனவே விஜயினுடைய படங்கள் எல்லாமே இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் சிங்கிள் வரும்போது அது வெளியான சில நிமிடங்களிலேயே மில்லியன் வியூஸை வந்து கடக்கும். இந்த நிலையில விஜயினுடைய இந்த போஸ்டருக்கு விஜய் ரசிகர்கள், சீமானனுடைய ஆதரவாளர்கள், அதே மாதிரி கிரிக்கெட் ரசிகர்கள் அப்படின்னு எல்லாரையும் கவரக்கூடிய வண்ணம் பேசு பொருளாக அந்த போஸ்டர் மாறி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க முடியுது.